வணக்கம் நண்பர்களே, இன்று உங்ககிட்ட எதை பற்றி ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன்னா ஃபூட்டிங் லேஅவுட் பற்றி ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். என்னோட லாஸ்ட் வீடியோவில் வந்து பிசிசி ஒர்க் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து ஃபூட்டிங் லேஅவுட் பற்றி ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். ஓகேவா? இதுதான் ஃபவுண்டேஷன் டீட்டெயில்ஸ். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஷெட்யூல் ஆஃப் ஃபூட்டிங்ஸ், என்ன டைப் ஆஃப் ஃபூட்டிங்ஸ் வருது, அதோட சைஸ் என்ன, steel reinforcement detail, bottom reinforcement, top reinforcement, short direction, long direction, அப்புறம் டிசைன் லோட் கொடுத்துருப்பாங்க. சிஎஃப்னா என்ன, சிஎஃப்னா கம்பைன் ஃபூட்டிங்கு, அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷெட்யூல் ஆஃப் ஸ்ட்ராப் பீம்ஸு. ஓகேவா? ஸ்ட்ராப் பீம்ஸ் பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்பைன் ஃபூட்டிங், அதாவது ரெண்டு காலம் ஆட் ஆகி வர்றது வந்து நம்ம கம்பைன் ஃபூட்டிங் சொல்லுவோம். ஓகேவா? தென் ஸ்ட்ராப் பீம்ஸ் வந்து ரெண்டு பிக் ஃபூட்டிங்ஸு நடுவில் வந்து அது ஒரு பீம் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. எஃப்சியூனா கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் ஆஃப் காங்கிரீட்னு சொல்லுவோம். கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் ஆஃப் காங்கிரீட் வந்து ஃபோர்டீன் நியூட்டன் கொடுத்துருக்காங்க. எஃப்ஒய்னா ஈல்டு ஸ்ட்ரென்த் ஆஃப் ஸ்டீல்னு சொல்லுவோம். ஈல்டு ஸ்ட்ரென்த் ஆஃப் ஸ்டீல் வந்து ஃபோர் சிக்ஸ்டி நியூட்டன் கொடுத்துருக்காங்க.